ஆனா எனக்கு ஒரு டவுட்னா, ஆட தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானா அப்படின்னு சொல்லுவாங்களேண்ணா, அது நம்ம ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா லோக்கல் லெவல்ல அறுக்க மாட்டாதவனுக்கு ஐம்பத்தெட்டு அருவாளா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை எப்ப நான் இங்கிலீஷ்ல சொல்றது கொஞ்சம் சொல்லி தரேன்னா. நம்ம பிரதருக்கு ஒரு டவுட்டுங்க, ஆட தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானா. இதை நம்ம லோக்கல் லெவல் எப்படி சொல்லுவாங்கன்னா, அறுக்க மாட்டாதவனுக்கு ஐம்பத்தெட்டு அருவாளா, அவனுக்கு வேலையே செய்ய தெரியாது, பட் பொருட்கள் மட்டும் நிறைய வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கள எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க இந்த ப்ராவர்பை யூஸ் பண்ணி சொல்லலாம். A bad workman blames his tool அப்படின்னா அவருக்கு வேலை செய்ய தெரியாது, பட் என்ன பண்ணுவாரு, ஏதாவது குறைகள் செஞ்சுட்டாங்கன்னா அந்த பொருட்கள் மேல குறைய சொல்லுவாங்க. அவங்கள வந்து எப்படி சொல்லலாம்னா, a bad workman blames his tool. அதுவே வேர்டா சொல்லணும் அப்படின்னா இந்த வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணுங்க. ஃபிங்கர் பாயிண்டர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பிளேம் ஷிஃப்டர்னு சொல்லலாம். அப்படியும் இல்லைன்னா இந்த வேர்டு ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க, இன்காம்பிட்டன்ட். இந்த த்ரீ வேர்ட்ஸும் யூஸ் பண்ணி சொல்லாங்க. இன்காம்பிட்டன்ட் அப்படின்ற வேர்டு வந்து சூட்டபிளா இருக்கும். For example, is an incompetent அப்படின்னா அவருக்கு என்ன பண்ண தெரியாது, வேலை ஒழுங்கா செய்ய தெரியாது, பட் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வந்துருச்சுன்னா அந்த பொருட்கள் மேல குறை சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிஸ்டத்துல ஏதாவது ஒர்க் பண்ண முடியல அப்படின்னா சிஸ்டம் ஒழுங்கா வந்து பிரிண்ட் இது பண்ணல அப்படின்னு அது மேல குறை சொல்லுவாங்க. அப்படி இல்லை ஏதாவது எழுதுறதை பத்தி வந்துச்சுன்னா பெண் ஒழுங்கா எழுதல, இல்லைன்னா அந்த ஒர்க் என்ன முடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி சொல்லலாம்னா is an incompetent அப்படின்னு நம்ம சொல்லலாம். Hope this video is useful to you. If you have any doubt like this, you can comment. I will rectify your doubts. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.